பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Bengali, Marathi உட்பட ஐந்து மொழிகளுக்கு செம்மொழிகளுக்கும் அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துள்ளது. ஒரு மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்து கிடைக்க அந்த மொழியானது ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரையிலான வரலாறு மற்றும் பழமையான இலக்கியங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும், அல்லது அம்மொழியின் தொடக்க கால இலக்கியங்கள் உயர்தரத்தில் இருத்தல் வேண்டும். மேலும் அந்த மொழியின் இலக்கிய மரபு தொடக்கத்தில் இருந்தே அம்மொழிக்கு உரிமையானதாக இருத்தல் வேண்டும். அந்த தகுதிகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு Congress தலைமையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது. பின் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஒடிசா மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது. அதன் மூலம் சமஸ்கிருதம், தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒடியா என ஆறு மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்றன. இந்த சூழலில் நேற்று பிரதமர் Modi தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் Marathi, Bengali, Pali, Assamese, Prakrit ஆகிய ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. பல ஆண்டு கோரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து இம்முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆறு மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்ற நிலையில் இப்போது மேலும் ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்திருப்பதால் நாட்டில் செம்மொழியின் எண்ணிக்கை பதினோராக உயர்ந்துள்ளது. செம்மொழி அந்தஸ்து கிடைத்திருப்பதன் மூலம் இந்த ஐந்து மொழிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.